ஓம் நம சிவாய.
ஐயா வணக்கம் ஐயா. இன்று செவ்வாய்க்கிழமை மணிப்புரம் சக்கரம் சம்பந்தமாக அதன் பயன்களும் அந்த சக்கரம் சம்பந்தமான பல தகவல்களையும் கிளாஸில் வந்து நான் கேட்டேங்கய்யா. அதில் எனக்கு ஒரு சிறு சந்தேகங்கள். முதல் சந்தேகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவன் வந்து குறிப்பிடுறீங்க. ஃபஸ்ட்டு வந்து அகங்கார அங்காகார தேவன் நெருப்புக்கு மென்ஷன் பண்ணியிருந்தீங்க. அதுக்கப்புறமா ஆதி தேவன் விஷ்ணுவை குறிப்பிட்டிருந்தீங்க. அதுக்கு அப்புறமா வந்து ஆண் தெய்வம் அப்படின்ட்டு சிவனை வந்து குறிப்பிட்டிருந்தீங்க. ஸோ இந்த மணிப்புரம் சக்கரத்திற்கு எந்த தெய்வம் வந்து தலைமையானவர்? இப்போ ஒரு வீட்டில் ஒரு மூணு பேர் இருக்காங்க, அப்பா, பையன், சின்ன பையன் அப்படின்னா அப்பா தான் அதுக்கு தலைவன் நம்ம வந்து குறிப்பிடுவோம். அந்த வீட்டில் மூணு பேரும் இருந்தாலும் அப்பா தான் தலைவன். ஸோ அந்த மாதிரி இந்த மணிப்புரம் சக்கரத்திற்கு யார் தலைவன், யார் நம்ம வந்து மைண்டில் நினச்சி அந்த சக்கரத்தை ஆக்டிவேட் பண்ண வேண்டியது இருக்குது. நம்பர் டூ டவுட் என்னென்னா, இப்போ நம்ம தியானத்தில் உட்காரும் பொழுது நம்மளுடைய எண்ணங்கள் வந்து அந்த மணிப்புரா சக்கரத்தில் இருக்கும் பொழுது எந்த தெய்வத்தை நாம் மனதில் நிறுத்தி கொள்ள வேண்டும்? மூன்றாவது கேள்வி என்ன என்றால், இப்போ நம்ம நெத்திக்கில வந்து ஒரு சக்கரம் ஒன்று இருக்குது. அந்த சக்கரம் பேர் எனக்கு தெரியல. அந்த சக்கரம் வந்து ஆக்டிவேட் ஆகும்போது நமக்கு அந்த துடிப்பு இருக்கும். நெத்தியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வகையான அந்த துடிப்பு ஒன்று இருக்கும். ஸோ அந்த மாதிரி இந்த மணிப்புர சக்கரம் ஆக்டிவ் ஆகும்போது நமக்கு ஏதாவது அறிகுறிகள் ஏதாவது தெரியுமா? இது சம்பந்தமான அறிகுறிகள் இல்லை வேறு ஏதாவது வேறு விதமான பயன்பாடுகள் மூலிமா இது எப்படி நம்ம வந்து இது ஆக்டிவ் ஆகியிருக்கு இல்லைன்றதை நம்ம எவ்வாறு இதை வந்து கணிக்க முடியும்? நன்றி ஐயா.
ஐயா வணக்கம். உங்களோட முதல் ரெண்டு கேள்வியுமே கிட்டத்தட்ட ஒரே கேள்வி தான். மீண்டும் மீண்டும் ஒரே தவறு நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, ஆன்மீகத்தில் வரவங்களாம் ஆரம்பத்தில் பண்ணக்கூடிய தவறுகள் தான். பெரும்பாலும் கடைசி வரைக்குமே ஆன்மீகத்தில் வரவங்க பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய தவறு தான். இதனால தான் ஆன்மீகத்தில் வளர்ச்சி இல்லாமல் போயிடுது. எந்த அளவுக்கு அறிவை வளர்த்துக்கிறாங்களோ அந்த அளவுக்கு நம்ம ஆன்மீகத்தில் வளர்ந்துட்டோம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் அனுபவத்தில் ஏதாவது ஒன்று நடக்கும் போது தான் தெரியுது, இப்போ தான் முதல் படியை நம்ம ஏறி இருக்கிறோம், முப்பது வருஷம் வேஸ்ட் பண்ணிட்டோம், நாற்பது வருஷம் வேஸ்ட் பண்ணிட்டோம்னா பின்னால் தான் தெரியும். ஆன்மீகத்தில் உண்மையான சுவையை ருசிக்கும் போது தான் ஐயோ முப்பது வருஷம் வேஸ்ட் பண்ணிட்டோமே, நாற்பது வருஷம் வேஸ்ட் பண்ணிட்டோமேன்னு ஃபீல் பண்ணுவாங்க. காரணம் வந்து அறிவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அறிவு அதிகமாக அதிகமாக நம்ம ஆன்மீகத்தில் நிறைய கற்றுக்கிட்டோம், நமக்கு நிறைய தெரியும், ஆன்மீகத்தில் முன்னேறணும்னு நினச்சிக்கிறாங்க. எப்போ அறிவு குறைஞ்சிக்கிட்டு போகுதோ அப்போ தான் ஆன்மீகத்தில் முன்னேற முடியும். அதனால் இதெல்லாம் ஒரு உருவங்களுக்காக போட்டது, அதை பிடிச்சிக்காதீங்க. ஒவ்வொரு இதுலேயும் உங்களோட கேள்வி நான் கவனிக்கிறேன். அந்த அறிவு சம்பந்தமாகவே இருக்குது. அது ஆரம்பத்தில் அப்படி தான் இருக்கும். ஏன்னா ஆன்மீகத்தில் நுழையும் போது நம்ம எல்லாம் தெரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கணுங்கிற எண்ணம் வரும். தெரிதல் துவட்டும் போது தான் நம்ம அனுபவத்தை நோக்கி பயணப்படுவோம். அது எத்தனை ஆண்டுகள் ஆளுக்கு ஆள் மாறும். அஞ்சு வருஷத்தில் மா கற்றுக்கிறவங்களும் இருக்காங்க, ஐம்பது வருஷம் கழிச்சு உணர்றவங்களும் இருக்காங்க. இப்போ இதில் நீங்கள் க கேட்டது வந்து அதிபதினா வேறு, தெய்வம்னா வேறு, தேவதைனா வேறு, காவல் தெய்வம்னா வேறு, நிறைய இருக்குது. அது மாதிரி நான் நிறைய வீடியோ அந்த மாதிரி போட்டிருப்போம். அதை ஒன்று ஒன்று பற்றியும் ஆர்டிக்கல் இருக்கும். ரெண்டாயிரம் வீடியோ இருக்குன்னா நீங்கள் ஒரே நாளில் பார்க்க முடியாது இல்லையா? பார்க்க பார்க்க நீங்கள் ஒன்று ஒன்றா தெரிஞ்சுக்குவீங்க. யூடியூப்பில் பாருங்கள், ஒன்று ஒன்றை பற்றியும் போட்டிருப்போம். விஷ்ணுங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு அதிபதி, அந்த இதுக்கு அதிபதி அவர், உரிமையாளர்னு அர்த்தம். தேவன்கிறது வேறு, தெய்வம்ங்கிறது வேறு. அங்காரகாரகன்னு சொல்லுவோம். அங்காரகாரங்கிறது சமஸ்கிருத வார்த்தை. இந்த செவ்வாய்க்கு வந்து அங்காரகாரகன்னு சொல்லுவாங்க. ஜோதிட ரீதியாக சொல்லக்கூடிய வார்த்தை அது, அங்காரகாரகன் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் அந்த முதல் ரெண்டு கேள்வி இருக்கு இல்லையா, இதுக்கு யார் வந்து தெய்வம், அப்போ தெய்வம்னா என்ன, தேவதைன்னு என்ன, காவல் தெய்வம்னு என்ன, அதிபதினு என்ன, இந்த மாதிரி சமாச்சாரங்களாக இருக்கணும். இதில் எத்தனை லேயர் இருக்குது, எவன் பெரியவன் எவன் சின்னவன், பதினாலு பேர் இருக்கான் ஒரு கீழே ஒருத்தன் மேலே, இந்த சமாச்சாரத்தில் போவோம். இதெல்லாம் கற்றுக்கிட்டு வர்றதுக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷம் ஆகும். இது சொல்லித்தரத்துக்கு ஆள் இருக்காது, நம்மளே தேடி தேடி தான் கற்றுக்கணும். அப்போ பொழப்பு ஃபுல்லாக அதில் வீணாக போயிடும். அதனால் அதை பிடிச்சிக்காதீங்க. நீங்கள் எந்த தெய்வமாக இருந்தால் நமக்கு என்ன, சிவனாக இருந்தா என்ன, விஷ்ணுவாக இருந்தா எவனாக இருந்தால் நமக்கு என்ன, அது சொ சொல்லப்பட்டிருக்குது. வழி வழியாக காலங்காலமாக இருபதாயிரம் வருஷமாக கடத்தப்பட்டிருக்கனால அதை அப்படியே உங்ககிட்ட கொடுக்குறோம். பட் வந்து நம்ம அதை வச்சுட்டு ஒன்றும் நடக்க போகிறதில்ல நமக்குள்ளே. ஏன்னா வளர்ந்து வரும்போது அவங்க ஆன்மீகத்தில் வளர்ச்சி அடையும் போது இருபதாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி அவங்க ஏதோ ஒரு சில சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. தாய் தப்பன் சொன்னாங்கிறதுக்காக நம்ம அதை தாய் தப்பன் சொல்கிறத நம்ம ஃபாலோ பண்ணுறோம். ஏன்னா தாய் தப்பன் கொடுக்குற மரியாதை அது. பெற்ற தாய் தப்பன் சொல்கிறாங்க, நம்ம அதை செய்யணும். அறிவு வளர்ச்சி ஆகும்போது நம்ம தாய் தப்பனோட நம்ம அறிவு வளர்ச்சி அடைஞ்சிருவோம். அப்போ வந்து தாய் தப்பன் சொல்கிறது தப்புன்னு தெரியும். இருந்தாலும் தாய் தப்பன் நம்ம ஏற்று பேச முடியாது. நம்ம இப்போ தாய் அப்பன் அவங்களுக்கு முன்னால் அவங்க சொல்கிறத செய்கிறோம். அப்புறம் வந்து நம்ம அறிவுபூர்வமாக என்ன செய்யணுமோ அதை செஞ்சுக்கிறோம். அது அவங்க மனசை பாதிக்காத அளவு செஞ்சுக்கிறோம். அந்த மாதிரி முன்னோர்கள் குருநாதர்கள் கொடுத்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஏதோ ஒரு அர்த்தத்தோடு கொடுத்துட்டு போயிருக்காங்க. காலகட்டத்தில் அது மாறி போச்சு. நம்ம அதை பிடிச்சிட்டு தொங்கணும்னு அவசியம் இல்லை. அது எந்த தெய்வமாக இருந்தானா, தேவதையாக இருந்தானா, யாராக இருந்தானா, அது இயேசுநாதராக இருந்தானா, முகமது அலியாக இருந்தால் கூட நமக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை. நமக்கு அந்த இடத்துல மணிப்பூர சக்கரத்தில் மையமாக வச்சு நம்ம அந்த மந்திரத்தை சொல்கிறோம். அந்த அதிர்வு அங்கே போய் தாக்குது. அப்போ அங்கே என்ன நடக்குது நமக்கு அப்படிங்கிற மேட்டர் தான் முக்கியம். இந்த தெய்வமாக இருந்தால் இன்னொருத்தன் நாளைக்கு இன்னொருத்தர் வருவான், டேய் இதுக்கு இந்த தெய்வம் இல்லை இன்னொரு தெய்வம்டா, அவன் தப்பாக சொல்லிட்டான்னு சொன்னான்னு வச்சுக்கோங்க. இதே மந்திரத்தை இன்னொருத்தன் வேறு ஒரு மதத்துலேயோ எங்கேயோ ஒன்று யூஸ் பண்ணுறான்னு வச்சுக்கோங்க. ஒரு தாய்லாந்து நீங்கள் போகிறீங்க, சிங்கப்பூர் போகிறீங்க, ஜெர்மனுக்கு போகிறீங்க, இதே மந்திரம் அங்கே ஒருத்தன் யூஸ் பண்ணிட்டு இருக்கான், அங்கே ஒரு தெய்வத்தை வச்சு யூஸ் பண்ணிருக்கான்னு வச்சுக்கோங்க. ஆறு வருஷம் ஏழு வருஷம் கழிச்சு தான் நீங்கள் அதை போய் பார்க்குறீங்க. அவன் அப்படியே தப்புடானாலும் பெரிய பிரச்சனையாக போயிடும். நமக்கு மேட்ரு தான் வேணும். கோழி குருடாக இருந்தா செவிடாக இருந்தா குழம்பு ருசியாக இருக்காங்கிறது தான் நமக்கு. ஸோ அனுபவம் தான் வேணும். ஸோ நம்ம அந்த மணிப்பூரக சக்கரத்தில் மையமாக வைக்கிறோம், அந்த மந்திரத்தை உச்சாடனம் பண்ணுறோம். உச்சாடனம் பண்ணி ஒழுங்காக பண்ணிங்கன்னா அந்த மூணாவது கேள்வி உங்களுக்கு வந்தே இருக்காது.
கவனம் ஃபுல்லாக முதல் ரெண்டு கேள்வியிலே போயிடுச்சு. முதல் ரெண்டு கேள்வி ஒரே கேள்வி தான், அதை ரெண்டாக வேறு பிரிச்சுட்டீங்க. மூணாவது கேள்வி கேட்க வேண்டிய அவசியமாகி போச்சு. ஏன்னா ப்ராப்பராக நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆக்னேயில், அதை நெத்தி கீழே ஒரு சக்கரை இருக்கு என்னன்னு தெரியலன்னு சொன்னீங்க இல்லையா, அந்த ஆக்னேயில் துடிக்கிறதுலாம் சும்மா. மணிப்பூரகம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி துடிக்கும்னு கேட்டிங்கன்னா, பறை அடிப்பாங்க பார்த்துருக்கீங்களா? ஒரு மோளம் மாதிரி ஒன்று அடிப்பாங்க. அடிச்சுட்டா டும் நம்ம கோயிலில் பார்த்தீங்கன்னா அந்த மணி போட்டால் டன் டன்னு அந்த அபிஷேகம் பண்ணும்போது ஒரு மோளம் அடிக்கும். அது வந்து இதில் போட்டிருப்பாங்க, கரண்டில் வச்சு போட்டிருப்பாங்க, டும் டும் டும்னு அடிக்கும் பார்த்துருக்கீங்களா? அது ஒரு அதிர்வு இருக்குது பார்த்தீங்களா? அந்த அளவு வேகமாக அதிரும் மணிப்பூரக சக்கரம். ஆக்னையோட பல மடங்கு வேகமாக அதிரும். நீங்கள் வந்து மணிப்பூரக சக்கரத்தில் மட்டும் கவனத்தை வச்சுட்டு அந்த மந்திரத்தை அழகாக உச்சாரணம் பண்ணிங்கன்னா இருபத்தோரு டைமு உச்சாரணம் பண்ணி முடிச்சுட்டு, உச்சாரணம் பண்ணும் போதே ஆரம்பிச்சிடும் அது. அந்த இடத்த சும்மா அப்படி பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, கண்ணை மூடிட்டு மணிப்பூரக சக்கரத்தை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அந்த ட்ரம் பீட் ஆகிற மாதிரி பீட் ஆகும். டுன் டுன்னு அந்த இடத்துல அது நல்லா தெரியும் உங்களுக்கு. கையை கொண்டு ஒரு விரலை கொண்டு ஒரு ஆள் காட்டி ஒரு ஆள் மேலே வச்சுன்னா டுப்பு டுப்புன்னு துடிக்கும் தெரியும். அந்த அளவுக்கு அதிரும். இப்போ நம்ம முதல் ரெண்டு கேள்வியில் மாட்டினால மூணாவது அனுபவத்தை கோட்டை விட்டோம். அதை கேள்வியை கேட்குறோம், அதிருமாங்க ஐயா அப்படின்னு சொல்லி கேட்குறோம். காரணம் என்னென்னா நம்ம கவனம் ஃபுல்லாக முதல் ரெண்டுல இருந்துச்சு. சிவனாக இருப்பானா, விஷ்ணுவாக இருப்பானா, என்னமோ அங்காரகங்கிறாங்களே அவன் யாருமே, இந்த பொம்பளை யார், இதெல்லாம் உருவங்கள். ஒரு சமாச்சாரத்துக்கு ஒரு பேரை வச்சாங்க, அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு டிராயிங் வரைஞ்சாங்க, அதை பண்ணாங்க. உண்மையாலும் சிவன் இருக்கானா, உண்மையாலும் விஷ்ணு இருக்கானா, எல்லாம் எவனும் கிடையாது. உண்மையாலும் லட்சுமி இருக்கானா, எவனும் கிடையாது. நம்பிக்கை இருக்காங்கன்னு நினச்சின்னா மனோசக்தி அதை கொண்டாந்து முன்னால் நிறுத்தும். அதே விஷ்ணுவை கொண்டாந்து நிறுத்தும், அதே சிவனை கொண்டாந்து நிறுத்தும். ரொம்ப காலத்துக்கு முன்னால் நடந்த சமாச்சாரம் நடந்ததா இல்லையான்னு நமக்கு தெரியாது. அதை பற்றின ஆராய்ச்சியும் நமக்கு தேவையில்லை. ஏன்னா நமக்கு இருக்கிற டைம் ரொம்ப கம்மி. இன்னும் நாற்பது வருஷத்துலேயும் முப்பது வருஷம் நம்ம செத்து போயிடுவோம். நாற்பது வருஷம் முப்பது வருஷங்கிறது பிரபஞ்சத்துக்கு ஒரு நாலு வருஷமாக கண்ணை மூடி திறக்கிற நேரம் தான். எப்படி ஓடுன்னு தெரியாது. அப்போ நம்ம கோட்டை விட்டுருவோம். மறுபடியும் இந்த பிறப்பு கிடைக்குமா, மனிதனாக கிடைக்குமா, இந்த மாதிரி ஒரு மந்திரம் கிடைக்குமா, ஒரு குருநாதர், இதெல்லாம் கிடைக்குமான்னு சொல்லவே முடியாது. அப்போ நேரத்தை நம்ம பயன்படுத்திக்கணும். அது எப்படி பயன்படுத்திக்கணும்னா அனுபவத்தை பெறதில் பயன்படுத்திக்கணும். அப்போ இந்த தெய்வம் போக்குவரத்து சமாச்சாரத்தில் விட்டுருங்க. அது அங்காரகன்னு பேர். விஷ்ணுங்கிறவரும் அதிபதி, சிவன்கிறவர் தான் தேவ தேவன் தேவதைன்னு சொல்லுவாங்க. சிவனுங்கிறத நீங்கள் சாதாரண கும்பிட்ற சிவன் நினச்சிடாதீங்க. அதில் ஏகப்பட்டது பதினாறு பேர் இருக்கான் சிவனில். சிவன் வேறு, சிவா வேறு, அந்த மாதிரி ருத்ரன் வேறு, மகாதேவன் வேறு, ஒவ்வொருத்தரும் வேறு வேறு. வேறங்கிறது வந்து ஒரே ஆள், பல்வேறு ஒரே ஆள் தான். விஷ்ணு, சிவன், லட்சுமி எல்லாம் ஒரே ஆள் தான், ஒரே சமாச்சாரம் தான். அந்தந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி மாறி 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 வரும். நெருப்புங்கிறது ஒன்று தான். அது மெழுகுவர்த்திலையும் எரியும், விளக்குலையும் எரியும், அடுப்புலையும் எரியும். அந்த மாதிரி சமாச்சாரம் ஒன்று தான். வேறு வேறு இடத்துல எரியனால வேறு வேறு பேர். ஸோ விஷ்ணுனா வேறு, சிவனா வேறு, லட்சுமினா வேறு, துர்க்கைனா வேறு நினச்சிக்காதீங்க. எல்லாம் சமாச்சாரம் ஒன்று தான். எனக்குள்ளே இருக்கிறது உங்களுக்குள்ளே இருக்கிறது ஒன்று தான்.
ஏன்னா நீங்கள் வேறு பேரில் அழைக்கப்படுறீங்க, நான் வேறு பேரில் அழைக்கப்படுறேன். அது ஆம்பளை, இது பொம்பளை, இது அணில், இது முயல்குட்டி, நாய்க்குட்டி. உள்ளே இருக்கிற சமாச்சாரம்லாம் ஒன்று தான். அது பேர் தான் வேறு, உருவம் தான் வேறு, உள்ளே இருக்கிற சமாச்சாரம் ஒன்று தான். அவன் தான் பெரிய விஷயம், அவன் தான் நீங்கள். அது ஒன்றும் இல்லாத விஷயம். அதை வந்து அதுக்குன்னு உருவம் கிடையாது, அதுக்குன்னு பேர் கிடையாது, ஒன்றில் அடைக்க முடியாது. அது எதுக்குள்ளே போகுதோ அதுவாக மாறும். உங்களுக்குள்ளே போந்தால் உங்கள் பேரில் அழைப்பாங்க, எனக்குள்ளே போந்தால் என் பேரில் அழைப்பாங்க. ஒரே நேரத்தில் எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கும், எதுலேயும் இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி ஒரு சமாச்சாரம் அது. நம்ம அதை நோக்கி போகிறோம். அதனால் இந்த தேவன் தேவதையில் போய் மாட்டிக்காதீங்க. இல்லை அதை பற்றி தான் தெரிஞ்சுக்கணும்னா அதை பற்றி நிறைய ஆர்டிக்கல் போட்டிருக்கோம், வீடியோ போட்டிருக்கோம், போய் பார்த்துக்குங்க. ஒரு ரெண்டு மூணு வருஷம் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அப்புறமா நம்ம ஆன்மீக வளர்ச்சி முன்னேறுற மாதிரி வரும் அது. ஆனால் அதே உங்களுக்கு பெரிய தடையாக இருக்கும். கற்றுக்கிட்ட அறிவு இருக்குது பார்த்தீங்களா, அதை மறக்க முடியாது. அதுதான் நம்மளை கொம்பே, நம்ம திமிரே அதான் ஆன்மீகத்தில். நான் பெரிய பிடுங்கி அப்படின்னு சொல்கிறோம்னாலே நமக்கு அவ்வளோ விஷயம் தெரியுதுன்னு அர்த்தம். நமக்கு ஒன்றும் தெரியாமல் இருந்தால் மட்டும்தான் நம்ம மேலே வர முடியும். அதனால் அந்த அங்காரகன், விஷ் அங்காரகன்கிறது அதோட பேர், செவ்வாயோட பேர், விஷ்ணுங்கிறது அதிபதி, சிவன்கிறது தெய்வம், தேவதைன்னு சொல்லுவாங்க. தே தேவதை அதெல்லாம் க கணக்கில் நீங்கள் வச்சுக்காதீங்க. நம்மளோட நோக்கம் மணிப்பூர்வ சக்கரத்தில் அந்த மந்திரத்தை உச்சாரணம் பண்ணுறோம். அங்கே ஞாபகத்தை வச்சுட்டு மந்திரத்தை சொல்கிறோம். அப்போ மிகப்பெரிய அதிர்வு ஏற்படும். அதிர்வு கை வச்சு பார்த்தே ஃபீல் பண்ணலாம், அந்த அளவுக்கு அதிரும். இதுதான் மேட்ரு. அதனால் எசன்ஸை பிடிச்சிக்கிங்க. நம்ம ஒரு பலாப்பழம் வாங்கி திங்கிறீங்கன்னா அதை அரிஞ்சு அழகாக கண்ணை மூடி ருசித்து அதை ருசி சாப்பிட்ற வழி பாருங்கள். இந்த பலாப்பழம் நூறுரூவாய்க்கு வாங்கிட்டு வந்தேன், பண்ருட்டி பலாப்பழம் இவ்வளோ பெருசு இருக்குது, அரியும் போது முள் குத்திருச்சு, இப்படி அரிஞ்சு பாரு, பிசுன்னு ஒட்டுது, இந்த கதையெல்லாம் சொல்லிட்டு சாப்பிட்டோம்னா சாப்பாட்டோட ருசி இல்லாமல் போயிடும். தற்பெருமை தான் பேசிகிட்டு இருப்போம் நம்ம பலாப்பழத்தை பண்ருட்டியை பற்றியும். பலாப்பழத்தை ருசிக்க மறந்துடுவோம். அது பாட்டு வாய்க்குள்ள வழக்கு வழக்குன்னு போயிட்டுருக்கும். அதனால் எதை பற்றியும் பேசாமல் கண்ணை மூடி பலாப்பழம் எடுத்து வாயில் வச்சு அழகாக ருசித்து சாப்பிட்றோம். டேஸ்ட்டை இஞ்சி போய் இஞ்சாக முழுங்கிடாதீங்க. தொண்டைக்குழியில் இருக்கிற வரைக்கும் தான் அதனோட டேஸ்ட்டு. உள்ளே போய்ட்டு டேஸ்ட்டு கிடையாது. டேஸ்ட் ஆகுதுன்னு சொல்லி வழக்கு வழக்கு வழக்குன்னு வேகமாக முழுங்குவோம். பத்து இருபது பலாச்சொலை தின்னுப்பிடுவோம். கடைசியில் தின்னு திருப்தி இருக்காது. அரை பலாச்சொலையை கொஞ்சம் பிச்சு வாயில் போட்டு அது தொண்டையிலே வச்சு கடிச்சு கடிச்சு எசன்ஸ் அந்த எச்சி முழுங்கிட்டு இருந்தீங்கன்னா ஒரு பலாச்சொலையும் நம்மளால் முழுசாக திங்க முடியாது. அதிலே தவிட்டிரும், டே சாட்டிஸ்ஃபைட் ஆயிரும். நமக்கு தேவை சாட்டிஸ்ஃபைடு தான். வவுறு முட்டணும், இருபது பலாச்சொலை சாப்பிடணும், பலாச்சொலையை பற்றி பெருமை பேசணும்னா நமக்கு கிடையாது. நமக்கு சாட்டிஸ்ஃபைட் ஆகணும். அது இப்போ ஒரு பலாச்சொலையில் ஒரு கீத்தில் நமக்கு கிடைச்சிரும். அது எப்படி சாப்பிட்றாங்கிறது தான் முக்கியம். கண்ணை மூடுங்க, வாயில் வைங்க, தொண்டையிலே நிறுத்திக்கங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடுங்க. அந்த எச்சிலை மட்டும் உள்ளே முழுங்க, பலாச்சொலை உள்ளே போயிடக்கூடாது. அப்போ தான் சாட்டிஸ்ஃபைட் ஆக முடியும். நன்றிங்க.
என்ன புண்ணியம் செய்தேனோ?